கார்த்திகை மாதம் வந்தாலே சபரிமலைக்கு மாலை போடும் பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவ்வாறு சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் யாத்திரையின் போது தென்னம்பிள்ளையை எடுத்து செல்வது எதற்காக மற்றும் எரிமேலி பேட்டை துள்ளலின் மகத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முதல் முறை தொடங்கி ஒவ்வொரு முறையும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ளும் போதும் ஐயப்ப பக்தர்களுக்கு பலவிதமான மனமாற்றங்கள் ஏற்படுது. இதன் காரணமாக ஐயப்ப பக்தர்களுக்கு அவர்களுக்குள் இருக்கும் தீய குணங்கள் விலகி நல்ல குணங்கள் உருவாகுது. ஐயப்ப பக்தர்கள் அவர்களிடம் இருந்த அஞ்ஞானங்களை துறந்து மெய்ஞானத்தை அடைகிறாங்க. இதன் மூலம் அவர்களது பழைய பிறவியை துறந்து புனர்ஜென்மம் பெறுறாங்க அப்படின்னு சொல்லலாம். தென்னையை நாம் மனித இனத்திற்கு இணையாகவே கருதுகிறோம். அதனால்தான் அதை தென்னம்பிள்ளை என்றே அழைக்கிறோம். மறுபிறவி எடுப்பதை குறிப்பதற்கே தென்னம்பிள்ளையை எடுத்து சென்று அங்கே நடுகிறோம். பேட்டை துள்ளல் என்பது சுயநலமாக யோசிக்கும் எண்ணங்களை அறவே அகற்றுவதாகும். ஒவ்வொரு மனிதனும் ஜாதி, மதம், இனம், சமூக அந்தஸ்து இவற்றை அகற்றி வண்ணம் பூசி நடனமாடி பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். நாம் எல்லோரும் ஒன்று என்ற எண்ணத்தை பிரதிபலிக்கும் வைபவமே பேட்டை துள்ளலாகும். இங்கே வேட்டை பிரியரான சாஸ்தா வேடவன் உருவத்துல கிரதா சாஸ்தாவாக அருள் பாலிக்கிறாரு. இந்த சாஸ்தா காட்டில் உள்ள மிருகங்களை மட்டும் வேட்டையாடவில்லை, நம்மில் உள்ள மிருக குணத்தையும் வேட்டையாடி நம்மில் உள்ள நான் என்ற உணர்வை அழித்து நமக்குள் விழிப்புணர்வை புகுத்தி நாம் எல்லோரும் சமம்தான் என்ற உணர்வை உணர வைத்து நம்மை நல்ல மனிதர்களாக மாற்றி அருள்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.